ஐயா எடப்பாடி அவர் அவர்களே, நான் தொட்டியத்துலேருந்து தான் பேசுகிறேன். இல்லை, வாயில் ச என்ன தான் பேசுகிறேன்னு தெரிஞ்சு தான் ஒரு அரசியல்வாதி ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசுகிறீங்களா இல்லை என்னன்னு பேசுகிறீங்க? நான் ஒரு சாதாரண தொண்டன் தான். இல்லை, சாதாரண தொண்டன் கூட ஒரு இப்போ உயர்ந்த பத்த பதவிக்கு வரலாங்கிறிய நீ. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுதி வச்ச விதியை மாற்றி பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியனும் பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியனும் இந்த ஆண்டு காலம் தலைமை பொறுப்பில் இருக்கிறங்கிறவன் எவன் தொண்டன் இருந்து உனக்கு பொதுச் செயலாளர் ஆனானா? ஏங்க இவ்வளோ பொய்யெல்லாம் பேசுகிறீங்க? ஒரு மனசாட்சியோடு பேசணும். நான் சொல்கிறது, கட்சி அழியறதே உங்களால் தான். தொண்டை பூரா அங்கே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறேன். உன் கை கூலி பூராமே என்னமோ வாயில் வந்ததை அவங்க பேசுகிறாங்க. நீ ஒரு கட்சி தலைவர், நீயே இப்படி பேசுனா அப்புறம் எப்படி ஆகும் சொல்லுங்கள் பார்க்கலாம். மனசாட்சியோடு நீ பேசுகிற, மனசாட்சியை பற்றிலாம் நீங்கள் பேசுகிறீங்களா? எங்களுக்கெல்லாம் அப்படியே கொதிக்குதுங்க. மேடைக்கு மேடையில் அப்படி பொய்யை பேசாதீங்க. நானும் இதோட நாலஞ்சு தடவை உங்களை பார்த்துட்டேன். உச்ச புச்ச பதவிக்கு தொண்டையும் கூட வரணும். எந்த தொண்டை வருவேன் நீ போட்டிருக்கிற விதிக்கு? சொல்லு பார்க்கலாம். நீ இதே விதியை எம்ஜிஆர் எழுதி வச்ச விதியை மாற்றிட்டு பண்ணி பாருங்க. நீ சரியான ஆண்மகனாக இருந்தா, அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் நீ ஆண்மகனாக இருந்தா இந்த விதியை மாற்றி யார் வேணாலும் தொண்டையன் பொதுச் செயலாளருக்கு நிற்கலான்னு அறிவிப்பை விடு பார்க்கலாம். நீ அப்போ தான் தொண்டனுக்கு கொடுக்குற மரியாதை ஒரு ஆன்மீக ஆளுங்கிறத நான் ஏற்றுக்கிறேன். என்னமோ நானும் பார்க்குறேன், பேசுகிறத இப்போ அதெல்லாமே இதே தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க. தொண்டை நிற்கலாம் தொண்டை நிற்கலாம், ஒரு பதவிக்கு வரலாம் ஒரு பதவிக்கு வரலான்னு. நீ போட்டிருக்கிற விதிக்கு எவையா பதவிக்கு வருவேன்? உங்களுக்கு கொடி பிடிக்கவும் குச்சி நடவும் தான் ஆள். தொண்டை இல்லை உன்கிட்ட இல்லைங்கிறது தான் அந்த பத்தா பத்து தேர்தலே தெரிஞ்சு போச்சே. தொண்டை உனக்கு வேலை செஞ்சிருந்தானா நீ எங்கே இருப்ப? எங்கே நீ எத்தனை தோல்வி அடைஞ்சிருப்ப சொல்லு பார்க்கலாம். பெருமைக்கு ரெண்டரை கோடி தொண்டை நான் சேர்த்துட்டேங்கிற வயிறில் எரியுதியா நீ பேசுகிறத பார்த்தாவே.